நாலடியார் நயம் அறத்துப்பால் துறவறவியல் செல்வம் நிலையாமை. பாடல் ஒன்று. அறுசுவை யுண்டி அமர்ந்தில்லாள் ஊட்ட மறுசிகை நீக்கியுண் டாரும் வறிஞராய்ச் சென்றிரப்பர் ஓரிடத்துக் கூழ் எனின் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கற்பாற் றன்று. இதன் விளக்கம் என்னவென்று பார்க்கலாம். அறுசுவையான உணவாக இருந்தாலும் தன் மனத்திற்குப் பிடித்தமான மனைவியுடன் அமர்ந்து அன்புடன் உணவை ஊட்டினாலும் ஒரு கைப்பிடி சோற்றுக்கு மேல் உண்ண முடியாமல் அடுத்த கைப்பிடி சோற்றை உண்ண முடியாமல் உதறித் தள்ளும் செல்வன் ஒருவன் மற்றும் ஒரு தருணத்தில் ஏழையாக பசியால் கூழுக்கு பிச்சை எடுக்க நேரிடும். ஆதலால் செல்வம் நிலையானதல்ல, செல்வம் நிலையானது என எண்ணம் இருந்தால் அதை விலக்கி விடுங்கள் என்று பொருள். பாடல் ரெண்டு. துகள்நீர் பெருஞ்செல்வம் தோன்றிய கால் தொட்டுப் பகடு நடந்த கூழ் பல்லாரோ டுண்க அகன்ற யார்மாட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல வரும். இதன் விளக்கம், குற்றங்களை ஏதும் செய்யாமல் நல்ல வழியில் சம்பாதித்த செல்வத்தை சேர்க்கும் நாள் முதல் ஏர் பிடித்து மாடுகள் பூட்டி உழவு செய்து பெற்ற கஞ்சி உணவை ஏழைகளுடன் பகிர்ந்து உண்ணுங்கள். செல்வம் நிலையில்லாதது, அது வண்டியில் பூட்டிய சக்கரம் போல உயர்த்தியும் தாழ்த்தியும் அதனை உடையோரை ஆட்டுவிக்கும் என்று பொருள். பாடல் மூன்று. யானை எருத்தம் பொலிய குடை நிழற் கீழ் சேனைத் தலைவராய்ச் சென்றோரும் ஏனை வினை உலப்ப வேறாகி வீழ்வர்தாம் கொண்ட மனையாளை மாற்றார் கொள. இதன் விளக்கம், யானையின் மேல் வெண்ணிற குடையின் கீழ் அமர்ந்து செல்லும் மன்னனுக்கு கெட்ட காலம் வந்தால் பகைவர்கள் அரசனின் மனைவியக் கவர்ந்து செல்வார்கள். அரசனோ வறுமையின் பிடியில் வீழ்வான் என்று பொருள். பாடல் நான்கு. நின்றன நின்றன நில்லா என உணர்ந்து ஒன்றின ஒன்றின வல்லே செயின் செய்க. சென்றன சென்றன வாழ்நாள் செருத்துடன் வந்தது வந்தது கூற்று. இதன் விளக்கம், நிரந்தரம் நிரந்தரம் என நினைப்பவை எதுவும் நிலையில்லாதது. வாழும்போதே நல்ல அறங்களை செய்துவிடுங்கள். இல்லையெனில் அறம் செய்ய எண்ணும் போது மரணத்தின் எல்லையை அடைந்து விடுவீர்கள் என்று பொருள். பாடல் ஐந்து. என்னானும் ஒன்றுதம் கையுறப் பெற்ற கால் பின்னாவதென்று பிடித்திரா முன்னே கொடுத்தார் உயப்போவர் கோடில் தீ கூற்றம் கொடுத்தாறு செல்லும் சுரம். இதன் விளக்கம், ஏதாவது ஒரு வழியில் பெற்ற பொருளை முதுமைக் காலம் வரை எடுத்துச் செல்லாமல் அது யாருக்காவது பயன்படும் என்று அறத்தோடு கொடுத்துவிட்டால் பாலைவனத்தில் நீருக்காகத் தவிக்கும் நிலையில் இருந்தால் கூட உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று பொருள்.